Friends, in welcome my channel. இன்றைக்கி நம்ம தக்காளி கடைவோம்ல, அதையவே வந்து ஒரு பொருளை சேர்த்து கடைஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸ் வச்சு சூப்பரான தக்காளி கடையல் செய்யலாம். இந்த இட்லி தோசைக்கு இப்போ ஒரு குக்கரில் ஒரு 1/4 கிலோ தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா வேணான்னா ஸ்கிப் பண்ணிட்டு மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுதான் இதுக்கு டேஸ்ட்டு தரும். பொடியாக கட் ஒரு 5 விசில் விட்டுருங்க. 2 டம்ளர் தண்ணி சேர்த்து அது 5 விசில் விட்டுருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளித்து நம்ம அது வேகிறதுக்குள்ளே தாளிப்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி இருத்துட்டு மசிச்சுக்கோங்க. மசிச்சதுக்கப்புறம் திரும்பவும் தண்ணி அதோடய சேர்த்துக்கோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸ் வச்சு சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தாளிச்சதை சேர்த்தியாச்சு, கலந்து விட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.